ரிஷபராசி சொன்ன சொல்ல காப்பாத்த உசுரையும் கொடுப்பீங்க. சுயநலம்னா என்னன்னு தெரியாது. குடும்பத்துடைய ஒட்டுமொத்த பொறுப்பும் ரிஷபராசிக்காரர்கள் அந்த வீட்டுல சின்ன பிள்ளையாகவே இருந்தாலும் சரிங்க, தன்னாலே இவங்க எடுத்துப்பாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாத நிறைய மன கஷ்டங்கள் இவங்களுக்குள்ள இருக்கும். பார்க்கிறவங்களுக்கு தெரியாது இவங்களுக்கு என்ன கஷ்டம்னு மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இவங்க வெளித்தோற்றம் இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, கதறி கதறி அழுதாலும் இனி ரிஷபத்துடைய வாழ்க்கையில பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு தலைவிதி மாறப்போகுது. என்னம்மா ஆல்ரெடி கஷ்டத்துல தான் இருக்கும், இனி நாங்க அழுதாலும் எங்களோட தலைவிதி மாறாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லைங்க. நீங்க அழுது புரண்ட காலம் போயிடுச்சு. இனி நிம்மதியான வாழ்க்கைக்கான வெளிச்சமான பாதை உங்களுக்கு தென்பட போகுதுங்கிறத தான் இந்த வீடியோ பதிவு சொல்ல போகுது. அது என்னம்மா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது அல்லல் படக்கூடிய வாழ்க்கை தானே. சதா நேரமும் கடவுளை நம்பிதான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்கு ஒரு மாற்றம் வரலன்னு கூட யோசிக்குவீங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகுது, அற்புத யோகம் உண்டாகியிருக்கு. அது என்ன? சதுர் கிரக யோகம். ஜோதிட சாஸ்திரப்படி நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையை தான் நாங்க சதுர் கிரக யோகம்னு சொல்லுவோம். அந்த வகையில மீன ராசியில சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இது வந்து ஒரு அரிய நிகழ்வுங்க. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சேர்க்கை தான் ஒரு நல்லதொரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். அதாவது புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அங்கு நீச்சமாக போறார். இது நீச்சபங்க ராஜயோகத்தை உருவாக்கியிருக்கு. இது மட்டும் இல்லாம மார்ச் மாதம் பதினாலாம் தேதி சூரிய பகவானும் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். இது சதுர்கிரக யோகம்னு சொல்லும். சோ ரிஷப ராசியை பொறுத்தவரைக்கும் பதினோராம் இடத்துல இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறுவதனால அண்மை காலமா பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. செல்வாக்க வாழ்ந்த நீங்க கடன் அதிகமாகி மதிப்பு மரியாதை இல்லாம சொத்துக்கள்லாம் இழந்திருந்த நீங்க, அது குடும்பத்திலேயே சோகம் சூழ்ந்திருக்கும். இது எல்லாமே அப்படியே மாறப்போகுது. இப்ப பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறுவதனால உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனும் உச்ச பலத்துல இருக்கிறதுனால இது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரப்போகுது. கடன் சுமை குறைய போகுது. தொழில நல்ல லாபம் பார்க்க போறீங்க. முதலீட்டிலும் நல்ல லாபம் அதிகரிக்க போகுது. இதன் காரணமா தொழில முன்னேற்றம் இருக்க போகுது. பணவரவு திருப்திகரமா இருக்க போகுது. இது மட்டுமா, தொழில விரிவாக்கம் இருக்கும். உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். திருமணத்துல இருந்த தடைகள் நீங்கி திருமண யோகம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்பட்டவங்க குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். இதுவே குடும்ப வாழ்க்கையை பொறுத்த கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகமாக போகுது. காதல் உறவு வெற்றிகரமா திருமணத்தில் நிறைவேற போகுது. எதிர்பாராத நேரத்துல திடீர்னு உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. உங்களுடைய பல நாள் சொந்த வீடு கனவு இருக்கு இல்லையா, அதெல்லாம் இப்ப நனவாக போகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பிரகாசமான வாழ்க்கை உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது மட்டும் இல்லாம உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே நீங்க தொடக்கூடிய அனைத்து காரியங்களிலுமே வெற்றி கிடைக்கும். சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள், நகை நட்டு ஆபரண சேர்க்கை உண்டு. உங்களுடைய நீண்ட கால திட்டங்களை எல்லாமே இப்ப செயல்படுத்துவதற்கான சரியான காலம். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. மருத்துவ செலவுகள் குறைய போகுது. உறவுக்காரர்கள் நண்பர்களுடனான மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யமா இருக்க போறீங்க. குடும்ப உறவுகள்ல குழந்தைகளுடைய கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். இது மட்டும் இல்லாம எல்லா விஷயத்தையும் சரியா பிளான் பண்ணி செய்வீங்க. எல்லாமே நல்லதா நடக்க போகுது. இருந்தாலும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கவனம் தேவை. சரியான நேரத்துக்கு ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கோங்க. முதல்ல ஆரோக்கியத்தை கவனம் வச்சுக்கோங்க. மத்தபடி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடந்து முடியும். இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கணும்னு நினைச்சா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உகந்த தெய்வமான சிவபெருமான அனுதினமும் வழிபாடு செய்ய முடியாத காரியங்கள் கூட முடியும். தினம் தினம் வழிபாடு செய்ய சொல்லியிருக்கோம். அது முடியாத பட்சத்துல திங்கட்கிழமைகள் தோறுமாவது சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வில்வ மாலை சாற்றி வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய ரிஷபராசிகளுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் கவலைகளும் காணாமல் போகும். அந்த சிவபெருமான் உங்களுடைய வாழ்க்கை நிலையை நல்ல விதமாக மாற்றி கொடுப்பார். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை ரிஷப ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இன்னும் விரிவா நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்க தெளிவு கிடைக்கும். ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். முதல்ல இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். நினைச்சதை சாதிக்கூடிய ஆற்றல் பெற்ற உங்களுக்கு யோகமான காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியனால உத்தியோகத்துல இருந்த நெருக்கடி, பிரச்சனை, வழக்குகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயருது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்குது, பதவி உயர்வு கிடைக்குது. வேலையே இல்லம்மா, வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல வேலை கிடைக்குது. கடந்த கால நெருக்கடிகள் எல்லாமே விலகி போகுது.
புதன் பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால வருமானம் உயருதுங்க. புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகுது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். உடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். ராகுவினால வருமானம் அதிகமாகுது. தொழில் வியாபாரத்துல இந்த தடைகள் விலகுது. புதிய முயற்சிகள்ல கூட லாபம் உண்டாகுது. அந்நியர்களால் கூட உங்களுக்கு லாபம் கூடுதுங்க. உங்களுடைய மனசு தெளிவடையும். குடும்பத்துல இந்த நெருக்கடிகள் விலகி போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயருது. நேத்திய பிரச்சனை கூட இன்னைக்கு முடிவுக்கு வருது. பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்படுத்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வரன் அமையும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, மார்ச் மாதம் ஒன்று, ஆறு, பத்து இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. ரொம்ப நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தேனுபுரீஸ்வரரை வழிபாடு செய்ய வளம் கூடும், நலம் கூடும். அடுத்த ரோகிணி நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு நினைச்சது எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். மொத விஷயம், பணவரவு அதிகமாகுது. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. கடந்த கால நெருக்கடிகள் விலகுது. சனி பகவானால உங்களுக்கு ஏற்படுத்த நெருக்கடிகளும் மறையுது. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது இருந்த வழக்குகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். வேலையே விட்டு போப்பா அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் திரும்ப வேலை கொடுத்து உன் மேல தப்பு இல்லைங்கிறத உணர்ந்திருப்பாங்க. அதே மாதிரி வேலையே இல்லை, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, ஒரு தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்தோட. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல எந்த நெருக்கடிகள் விலகுது. தெய்வ அருளும் பெரியவர்களுடைய உதவியும் கிடைத்து உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகுது. புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, பல நாள் கனவுகள் எல்லாமே இப்ப நனவாகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையில நல்ல உயர்வு இருக்கும். தொண்டர்களுடைய பலம் கூடுதுங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்யறவங்களுக்கு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க. தொழில் தொடங்குவதற்கான உதவிகள் தன்னால தேடி வரும். பொன் பொருள் சேருதுங்க. குடும்பத்திலேயும் மகிழ்ச்சி அதிகமாகுது. ஒரு சிலர்லாம் புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. தன குடும்பஸ்தானத்தை விரையாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் பண்றதுனால வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் நிதானத்தை பயன்படுத்துங்க. மத்தவங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அது நமக்கும் நல்லது, மத்தவங்களுக்கும் நல்லது. அடுத்து விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில முழு கவனம் செலுத்துவதனால நல்ல லாபம் பார்ப்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் இருபது, மார்ச் இரண்டு, ஆறு, பதினொன்று இந்த நாட்களை உங்க சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இந்த நாளை நீங்க எந்த வேலை செய்தாலும் சரிங்க, அது வந்து நல்ல விதத்துல முடிஞ்சு வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் சிவபெருமானை வழிபாடு செய்ய உடலும் சரி மனமும் சரி சீராகும். வாழ்க்கையில வளம் கூடும், நலம் கூடும், செல்வ செழிப்பு மேலோங்கும். அடுத்த மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம்.
எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதன் வக்ர நிவர்த்தி அடைந்து உங்களுடைய செயல்பாடுகள்ல ஒரு நல்ல வேகத்தை கொடுக்கிறாரு. குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வது நல்லது. வரவு செலவுகள்ல உயர்வு உண்டு. ராகுவை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வருமானத்தை கொடுக்கிறாரு. இவரை தொடர்ந்து சூரிய பகவானும் உங்களுடைய தொழில்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்படுத்த பிரச்சனைகள்ல இருந்து இப்ப விடுதலை கிடைக்குது. நேற்றைய முயற்சிகள் கூட இந்த நேரத்துல வெற்றியாக மாறுது. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பெரியவங்களுடைய துணையும் ஆசீர்வாதமும் உண்டாகுது. அடுத்த ஜென்ம ராசிக்குள்ள குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால அலைச்சல்கள் மாறியது, செல்வாக்கு உயருது. புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் ஏற்படுதுங்க. தடைப்பட்ட முயற்சிகள் கூட இப்ப வெற்றி கிடைக்குது. அடுத்த திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையுதுங்க. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது. அடுத்த பிள்ளைகள் வழியில உங்களுக்கு ஏற்படுத்த நெருக்கடிகள் விலகி அவருடைய செயல்பாடுகளாலையும் அவர்களாலையும் உங்களுக்கு பெருமைகள் உண்டாகுது. அடுத்த வெளிநாடு செல்வதற்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்லாம் இப்போ நிறைவேறுதுங்க. கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் மனத்தாங்கல்கள் மறைந்து ஒற்றுமை அதிகமாகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மனம் வந்து படிப்புல இருக்கும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழு, மார்ச் மாதம் ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி. இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், அனுதினமும் சுப்பிரமணியரை வழிபாடு செய்ய மகிழ்ச்சி உண்டாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை தொடர்ந்து இன்னும் சிறப்பான பலன்களை பார்க்கணும்னா, ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறதுனால, அவர் கூடவே ராகுவும் இணைந்திருக்கிறதுனால மிக நல்ல யோகமான காலகட்டத்துல இப்ப இருக்கீங்க. நினைச்ச காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கு. சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால பண வசதி கூடுது, தெய்வ சிந்தனைகள் அதிகமாகுது. வாழ்க்கையில இருந்த அதிருப்தி நீங்கி ஒரு பிடிப்பு உண்டாகுது. சுபகாரியங்கள் சம்பந்தமான நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். இடமாற்றம் உண்டாகும். எதிர்பாராத திடீர் வரவு உண்டாகும். அடுத்த தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான சனி ஆட்சியாக இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்துல சுப செலவு ஏற்படும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கடுமையா உழைக்க வேண்டியிருக்கும். மேலிடத்துலயும் உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து நீங்க எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அடுத்த குடும்பாதிபதி புதன் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல அடுத்தவங்களால இருந்த பிரச்சனைகள் இப்ப தீருது. நீங்க ஒண்ணு சொன்னா அதற்கு வந்து மறுபேச்சு வீட்டுல யாரும் பேச மாட்டாங்க.
அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது ரொம்ப நல்லது. பிள்ளையுடைய விஷயத்துல கவனமாக இருங்க. அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுல இருந்த சோர்வு நீங்கி உற்சாகமா இருக்க போறீங்க. நீங்க எதிர்பார்த்த தகவல்களும் சாதகமா வரும். பண வரத்து கூடுது. அடுத்து கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படுது. கடன் பிரச்சனைகள் தீருது. உங்களுடைய வாக்கு வன்மையினால எல்லா விதங்களிலும் நன்மைகள் கிடைக்க பெறுவீங்க. பணவரவு மனசுக்கு திருப்தி ஏற்படுது. புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்குது. அவருடைய நட்பினால உங்களுக்கு தேவையான உதவிகள் ஏற்படுது. எந்த ஒரு விஷயத்திலும் முன்னேற்றம் உண்டுங்க. அடுத்த அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே இப்ப சாதகமா முடிஞ்சு வருங்க. வண்டி வாகனங்களை பயன்படுத்துறப்ப மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் நீங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமை அப்படிங்கிறது சீரா இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் உண்டு. மனசுல உற்சாகம் ஏற்படுது. நீங்க எதிர்பார்த்த மேல் படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்ப கிடைக்குதுங்க. குறிப்பா எல்லா விதங்கள்லயும் சாதகமான போக்கு காணப்படுது. துணிச்சலாக சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. காரியங்கள்ல இருந்த தடைகள் தாமதங்கள் இப்ப விலகுது. வியாபாரத்துல இருந்த சிறு தடங்கள் கூட இப்ப மறைந்து போகும். எதிர்பார்த்த பணம் வரும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது உயருதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிங்க உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி உண்டு. குடும்பத்துல இருக்கக்கூடிய நலன்ல அதிகமா அக்கறை எடுத்துப்பீங்க. எல்லா விதங்களையும் உங்களுடைய அனுசரணையான செயல்பாடுகள் உங்களுக்கு உயர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படிய பரிகாரம் அப்படிங்கிறது அனுதினமும் வீட்டுல கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய பண கஷ்டம் தீரும். இல்லத்துல மகிழ்ச்சி உண்டாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளி. பொதுப்படியாவே ரிஷபராசிகளுக்கு இந்த கிழமைகள் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறீங்களா? புதன் மற்றும் வெள்ளிக்கிழமை பயன்படுத்துங்க. நீங்க எதிர்பார்த்த விட கூடுதலான நன்மைகளை கொண்டு முடியும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லா விதங்கள்லையும் ரிஷபராசிகள் அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்ட போகுதுங்கிறத உணர்ந்துக்கோங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. எப்படி பார்த்தாலும் சரி, உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எப்பவுமே ரிஷபராசி அனுதினமும் சிவபெருமானை நினைக்காம எந்த ஒரு காரியத்தையும் தொட முடியாது. அவரை நினைச்சிட்டு எதையும் செஞ்சு பாருங்க. நீங்க நினைக்கிறது அவர் நடத்தி கொடுப்பார். ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி.